வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி விஜய் அண்ணா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னா என் சார்பாகவும் குடும்ப சார்பாக உங்களுக்கு கடவுள் ஆசீர்வாதம் இருக்குண்ணா. இன்றைக்கி வந்து அண்ணன் பிறந்த நாள் இதுமா எங்கள் குடும்பத்துக்கு வந்து நான் பிரியாணி சமைச்சு கொடுக்க போகிறேனே, சிக்கன் பிரியாணி. மஞ்சப்பொடி போட்டு சிக்கனை நல்லா அலசி எடுத்துக்கிருவோங்க. இப்போ தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிருவோம். இப்போ நெய் சேர்த்துக்கிருவோம். இப்போ பட்டை வகை சேர்த்துக்கிருவோம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிருவோம். வெங்காயம் சேர்த்துருக்குறோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி சேர்த்துக்கிருவோம். தக்காளி நல்லா வதங்கட்டும். மிளகாய் சேர்த்துக்கிருவோம். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிருவோம். இஞ்சி பூண்டு நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். ஏன்னா பச்சை வாடை மாறணும். இப்போ பச்சை வாடை மாறிட்டு இப்போ தயிர் சேர்த்துக்கிருவோம்.
இப்போ ஒரு கையளவு கொத்தமல்லி சேர்த்துக்கிருவோம். கொஞ்சம் புதினா சேர்த்துக்கிருவோம். இப்போ பிரியாணி மசாலா பொடி சேர்த்துக்கிருவோம். இப்போ சிக்கனை சேர்த்துக்கிருவோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ பேர்வாதி எலுமிச்சம்பழம் புழிஞ்சுக்கிருவோம். இப்போ அப்படியே மூடி வச்சிருவோம். கொஞ்சம் சிக்கன் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம சீரக சம்பா அரிசியை சேர்த்துக்கிருவோம். பாருங்க, ஊற வச்சிருக்கிறேன். சீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கோம், 1 கிலோ. தண்ணி சேர்த்துக்கிருவோம். இப்போ மூடிடுவோம். அரிசி முக்கால் பதமாக வெந்து வரையும் நம்ம தீயை அணைச்சிட்டு தம்மு போட்டுக்கிருவோம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிருவோம்.
இப்போ தக்காளி சேர்த்துக்கிருவோம். இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிருவோம். இப்போ பச்சை மிளகா சேர்த்துக்கிருவோம். நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாடை மாறட்டும். இப்போ கறியை சேர்த்துருவோம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். இப்போ உப்பு சேர்த்துக்கிருவோம். அப்படியே ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு அப்படியே தட்டை எடுத்து மூடிடுவோம். நல்லா சிக்கன் வேகட்டும். இப்போ மூடிடுவோம். அவ்வளோதான். இப்போ திறந்து பார்ப்போம். முக்கால் பதம் வந்துட்டு அரிசி. இப்போ நெய்யை ஊற்றிக்கிட்டோம். அப்படியே கொஞ்சம் மல்லித்தூளை புதினாவெல்லாம் அப்படியே தூவி விட்டு அப்படியே மூடிடுவோங்க. மூடி மேலே நெருப்பள்ளி போட்டுருவோம் தட்டில். நல்லா நம்ம இப்போ தீயை அணைச்சிட்டு நல்லா நெருப்பள்ளி தட்டில் போட்டாச்சு. அப்படியே கிடக்கட்டுங்க. இப்போ மல்லித்தழை புதினா அப்படியே கொஞ்சம் தூவி விடுவோம். இப்போ பொரிக்கிற பொடியை போடுவோம்.
இப்போ நல்லா மசாலா வடையெல்லாம் நல்லா போகட்டுங்க. நல்லா பச்சை வடையெல்லாம் மாறி வரட்டும். நம்ம இறக்கிக்கிடுவோம். இப்போ அப்படியே கிண்டி விட்டு தட்டை போட்டு மூடி விடுவோம். இறக்கிட்டு நம்ம பிரியாணியை பார்ப்போங்க. இன்னைக்கு விஜய் அண்ணன் பிறந்த நாளுக்கு எங்கள் வீட்டில் பிரியாணி கிண்டி, சிக்கன் கிரேவி வச்சு தயிர் வெங்காயம் ரெடி பண்ணி இப்போ எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கோம். எல்லாரும் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க.
இன்னைக்கு வந்து விஜய் அண்ணனுக்கு பிறந்தநாள். அதனால் எங்கள் அக்கா வந்து பிரியாணி சிக்கன் கிரேவி வச்சு எங்களுக்கு எல்லாத்துக்கும் தருது. நாங்கள் இப்போ சாப்பிட்றோம்.
இன்னைக்கு சந்தோஷமா எங்கள் குடும்பத்துக்கு வந்து இன்னைக்கு விஜய் அண்ணன் பிறந்த நாள் இதுவா எங்கள் குடும்பத்துக்கு நான் பிரியாணி சமைச்சு கொடுத்துருக்கேன். எல்லா பேரும் குடும்பத்தோட சந்தோஷமா சாப்பிட்றோம். நீங்களும் சமைச்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு ஆதரவு சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
கீழே உள்ள பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. இன்னைக்கு எங்கள் விஜய் மாமாவுக்கு பிறந்த நாள். அதனால எங்கள் அத்தை பிரியாணி கிண்டி தந்திருக்காங்க. விஜய் மாமாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.